வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்து வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சூப்பர் தான். ஜெய button support to financial help to Annamalai channel. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழர்கள் சாவி இருக்குன்னா, தமிழர்கள்ட்ட சாவி இருக்குன்னு சொன்ன பூரி ஜெகநாதர் பார்த்தீங்கன்னா, அந்த மோடி சொன்னது எதுக்காகனா, அந்த பாண்டியன்ற ஐஏஎஸ்ஸு அவர் கட்சியில் பிரதானமாக கொண்டு வரும்போது அவர் ஏஜ் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நவீன் பட்நாயக் ஒரிசாவில், அப்போ அந்த கட்சிக்குள்ளேயே பிடிக்கல. அப்போ பூரி ஜெகநாதர் சாவி இருக்குது அப்படிங்கிற அது தமிழகத்தை சேர்ந்தாள் உடனே இங்கே குதிக்கிறான்னு அவர் சொல்லிட்டார். அப்போ கேட்குறோம், இந்த இதே சீமானு இப்போ ஓட்டு வந்துட்டால் நான் கட்சியை கலைச்சிட்றேங்கிற, அப்படி கண்ணை மூடி கலைச்சிடலாம், ஓட்டு வந்துடும். அது உடனே வந்துட்டு அவ்வளோ கலைக்க போகிற, அதெல்லாம் சும்மா அம்பக்கு, சரிங்களா? அது கலைச்சாலுன்னா கலைக்காட்டி எல்லாம் ஒன்று தான். அதுதான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னாக்க, இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போது சொன்னதை உடனே தமிழ் விரோதம் அது இது இப்படியே சொல்லி எத்தனை நாளைக்கு தான் தாட்டுவானுங்க. சரி, அப்படி வந்து இப்போ 3 வருஷமாக என்ன பண்ணேன், சொன்ன வாக்குறுதி என்ன பண்ணேன்? காலங்காலமாக அப்பா காலம் தாத்தா காலத்துக்கு கொள்ள தான் அடிச்சிட்ருக்கேன். வேறு என்ன நடக்குது? ஏதாவது சொன்னேன்னா அவன் சவுக்கு சங்கர் இப்போ கைது பண்ணதில் 2 நீதிபதி வெவ்வேறு தீர்ப்பு கொடுத்ததுனால அந்த இது அவங்க மதர் கொடுத்த அந்த ஏபிஎஸ் கார்பஸ் மனு சம்மந்தமாக 3ஆவது நீதிபதி கொடுக்க வேண்டியிருக்கு. அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரி, அங்கே தமிழ் ஆளணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, முதல்ல அந்த கட்சியை ஏற்றுக்கணுமில்ல. தமிழ் எங்கே வேணால் ஆளட்டும். சரி, அதே மாதிரி தமிழன் போய் எங்கே ஆளுனான்னா தமிழை மற்றவங்க ஆளக்கூடாதா? இப்போ காமராஜர் ஒன்றியத்தை தவிர பாக்கியெல்லாம் யார்? இப்போ எம்ஜிஆர் வந்து மலையாளின்னு சொன்னார் கருணாநிதி. அப்போ இவங்க ஓங்கோலுங்கிறாங்க இந்த குரூப்பு, கருணாநிதி குரூப்பெல்லாம். அண்ணாதுரை ஒண்டி தான் இங்கே. ஜெயலலிதா அவங்க ஸ்ரீரங்கம்னாலும் இருந்து வந்ததெல்லாம் பெங்களூர்லேருந்து ஏற்றுட்டீங்களா? அப்போது ரஜினி வந்து அவர் மராட்டி கர்நாடகாவிலேருந்து வந்தார் அப்படின்னாலும் அது கட்சி ஆரம்பிச்சுன்னு வேணும் வந்துட்டா மாதிரி துள்ளி குதிச்சா அப்படி சீமான் மாதிரி நம்ம நபர்கள்லாம். அப்போ இங்கே யாரும் வரக்கூடாதா? அங்கே வந்து தமிழர்கள் வரணுன்னா வா வரலாம். ஆனால் அந்த கட்சி ஏற்றுக்கணுமில்ல, ஏற்றுக்கலையா? அதைத்தானே சொல்கிறார் அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே வந்து இப்போ சீஃப் செக்ரட்டரி இருக்கார், இல்லை யாரோ இருக்காங்க, ஒரு வடக்குத்திக்காரர் இருக்காருன்னா அவரை ஸ்டாலின் வாங்க அப்படி வெத்தலாக்கு வச்சு பதவியில் கொடுத்துருவாரா, நீங்கள் அடுத்த சீஃப் மினிஸ்டருங்க அப்படின்னு? இல்லை தமிழ்நாட்டில் ஏற்றுப்பாங்களா? அந்த கட்சி தான் ஏற்றுக்குமா? அதே மாதிரி தானே, சும்மா குருட்டுத்தனமாக பேச வேண்டியதெல்லாம் என்ன? இங்கே எப்படி நீ விட மாட்டியோ, கட்சி விட மாட்டியோ மக்களுக்கு, அதே தானே அங்கேயும் சொல்லுவான். அந்த கட்சிக்காரனை ஏற்றுக்கலையே. சரி, இப்போது அந்த 10 பேர் ஏன் சொன்னார்னா, அழகிரி 4 பேர் சேர்ந்து ட்ரெயினை மறிக்கிறேன்னு போனாங்க முதல்ல தலைவராக இருக்கும். அந்த மாதிரி இந்த ஏதோ ஒரு இஷ்யூக்கு இப்போ இருக்கிற தலைவர் அந்த காங்கிரஸ் தலைவர், அது பேரே வாயில் நுழையிறதில்ல, அந்த போய் முற்றுகையிடோடனே 10 பேர் தான் வரப்போகிறாங்க, சாப்பாடு தரணியும். இவன் அங்கே இங்கேயும் நான் சீதை பிராட்டி கோயில் கட்டுவாங்க காங்கிரஸ்காரன், இதனால் வரைக்கும் என்ன பண்ணணும்? ஆனால் பீஃப் மீட்டு கொடுங்கிற அப்படி இளங்கோவன், அதுலேருந்தே வெட்ட வெளிச்சமாகுது இல்லையா உங்களோட லட்சணம். ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டியெல்லாம் ஆதி திராவிடம் அதுக்கெல்லாம் எதிரானவங்க, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது, இப்படிலாம் உளர ஆரம்பிக்கிற. அப்படி சில பேர் என்னங்கிறான், 300 சீட்டு வரும், 300க்குள்ளே வரும் பிஜேபி, இப்படி ஒவ்வொருத்தரும் தகுந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறான். எதுவும் வந்தால் தான் இது. ஆனால் எதுவுமே வந்து மைனாரிட்டி கீழே போகிறதுக்கு இல்லை பிஜேபி. இது சீட்டு வேணாம் வேணாம். 400 அவங்க சொல்கிறது வந்து இலக்கு தான் வழியா அந்த அளவு வருதா இல்லை பழையபடியே 350, 303 பிஜேபி ப்ளஸ் 353 எல்லாம் சேர்ந்து அவ்வளோதான் விஷயம். ஒருவேளை அதில் 320 330 கூடி வரலாம் கூட்டணியோட. மெஜாரிட்டி இருந்தாலுமே கூட்டணியில் கொடுத்துருக்காரு இல்லையா ஆட்சியில் மினிஸ்ட்ரி. இதில் இவ்வளோ தூரம் அண்ணாமலை கஷ்டப்பட்டு வந்துட்டு இந்த திமுககாரன் தனக்கு ஏதோ பிரச்சனைனா நானும் கூட்டணியில் சேர்ந்துக்கிறேன், மந்திரி பதவியெல்லாம் வேண்டாம், அந்த மாதிரி இருந்தால் பிஜேபி வளராது. பிஜேபி ஏதோ இப்போ தான் கொஞ்சம் ஏற்றுட்டு இருக்கான், அதுக்கு பேசாமல் அண்ணாமலை கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா வேஸ்ட்டு, விரல கிடைத்த நீர் ஆயிரும். ஓகே, கேரளாக்காரன் ஏற்கனவே கர்நாடகா 5-6 அணை கட்டிட்டான், அது ஒரு வாபஸ் வாங்கினா கருணாநிதி இந்திரா காந்தி இருக்கும்போது ஏதோ இதில் பயந்துட்டு கச்சத்தீவு பிரச்சனை மாதிரியே அணையை பூரா கட்டிட்டான் கர்நாடகா, இப்போ தொங்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி கேரளாக்காரன் சிலந்தி நதி ஒரு தடுப்பணையை கட்டுறானையும் இந்த ஊடகங்கள்லாம் வெளியிட்டப்புறம் இப்போ பசுமை தீர்ப்பாயம் விழிப்புணர்வு வந்த மாதிரி வர 27ஆம் தேதி எனக்கு விளக்கம் சொல்லணும் கேரளா கவர்மெண்ட்டு அப்படிங்கிறான். முல்லைப்பெரியார்லையும் புதிய அணை கட்டுறேன்னு சொன்னோன்னே இப்போ போய் முதல்வர் மத்திய அரசுக்கு எழுதுகிறா அப்படி ஸ்டாலின். தண்ணி கேட்குறவன் தண்ணி கேட்குறதில்ல என்ன. இதெல்லாம் ஓட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியார் அணையை இடிச்சிட்டு கட்டலாம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஜனவரி மாதமே தெரியும். துரைமுருகன் வாய்மொழியில் அவங்களெல்லாம் அதிகாரியெல்லாம் அடைச்சிட்டார். ஏன் அந்த அந்த பர்டிகுலர் அதிகாரி சந்தீப் சக்சேனா வந்து செக்ரட்டரியேட்டு சிவதாஸ் மீனா அவர் கொண்டு போயிருக்கலாம். இவர் சொன்னால் என்ன, இப்படித்தான் குவாரி மணல் கான்ட்ராக்ட்லாம் அமலாக்கத்துறை ரெய்டு வந்தது, 4000 கோடி 60,000 கோடி துரைமுருகன் சம்பாதிச்சிட்டான்னு சொன்னாங்க இல்லையா. கரெக்டாக ஜனவரியில் சொல்லவும் லோக்சபாவில் வரவும் அதை மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ அது அந்த ஆய்வு பண்ணி கட்டுற அளவுக்கு போகிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. தண்ணி கேட்கறது தண்ணி கேட்குறதில்ல. இந்த கருணாநிதி எப்படி 4 அணை கட்ட விட்டார், அதே மாதிரி இப்போது தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதை. இனி என்ன பண்ண முடியும்னு தெரியல. இவங்க போய் மதிப்பீட்டு குழு போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. காரணம் இது வந்து கம்யூனிஸ்ட் கூட்டணி இருக்குது.
அதனால் எல்லாம் வாயை மூடி மறைச்சிட்டாங்க விஷயத்தை. தேர்தல் நேரத்தில் ஜனவரியில் தெரிஞ்சும் விட்டுட்டாங்க. மத்திய சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டு குழுவுக்கும் அனுப்பியுள்ளாங்க. அப்போ நிபுணர்லாம் வர்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை முதல்ல ஆய்வுக்கு முன்னாடி மதிப்பீட்லேயே முடிச்சிருக்கலாம். ஸோ ஓட்டுக்கு வேண்டி என்ன வேணால் பண்ணுறானுங்க. கடைசியில் தண்ணியும் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா தூர் வாடுற தண்ணி ஏற்கனவே குறிட்டாக தூர் வாரல, மழை வந்தாச்சு. அது ஒரு யோஜனையாக ஒரு டெக்னிக்கல் பர்சனை கேட்க முடியாதா? அது மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் ப்ராப்ளம் ஆகும். இப்படித்தான் அவன் வந்து அந்த இடத்தையும் அந்த இணைக்கு அந்த முல்லைப்பெரியார் அணைக்கு பக்கத்தில் இடிச்சிட்டு வேறு அணை கட்டுறாங்கிறான். அது ப்ராப்ளமாக இருக்குது இது ஒன்று சொல்லிவிட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு இடத்துல ஒரு அணை கட்டுறது, அதுக்கு தீர்ப்பாயம் கேட்டிருக்காங்க கேள்வி. இப்போ கர்நாடகா பிரச்சனை பண்ணால் கேரளாவும் பிரச்சனை பண்ணுறான். கர்நாடகா தண்ணி தரத்துக்கு பிரச்சனை அணையை கட்டிட்டு இவன் வந்து அந்த செலந்தின்ற இடத்துல அணை கட்டினதுக்கு அது வேறு ஏதோ சாக்கு சொல்கிறான். தீர்ப்பாயம் கட்டணையும் முல்லைப்பெரியார் இடித்து கட்டுறாங்கன்னா அது ஜனவரிலேயே வந்தும் இந்த மாதிரி மறைச்சி ஏமாற்றி ஓட்டை வாங்குறதுக்கு இது பண்ணி இப்போ அது வெளியில் வருது. என்னத்த சொல்ல, மக்கள் தான் முடிவு எடுக்கும். இந்த மாதிரி ஆளுகள்லாம் தேவையா நாட்டுக்கு? இன்னும் ஒரு வருஷம் இருக்கியா, ஓட்டை போட்டு தாராளமாக இருந்துக்கோ, அவ்வளோதான். பார்ப்போம். நன்றி.